கமலா வயது முப்பத்தைந்து. ஆனால் தோற்றத்தில் இருபத்தைந்து வயது மங்கை போல காட்சியளித்தாள். பெண்களுக்குரிய உயரம், மாநிறம், கயல்விழிகள், அளந்தெடுத்த மூக்கு, சிவந்த உதடு, இப்படியாக அவளின் பெயருக்கு ஏற்றாற்போல ஒரு தாமரை மலராகவே தோன்றினாள் கமலா. ஆனால் குணத்தில் மல்லிகை பூ போல மென்மையானவள். யாரையும் நொந்து பேசாது இனிய மொழி பேசும் அழகு ஓவியமாக திகழ்ந்தவளுக்கு வாழ்வில் ஒரு குறை. வயதாகியும் இன்னும் மணமாகவில்லை. மணமாகாததற்கு காரணங்கள் பல. சிறுவயதிலேயே தாயை இழந்த கமலாவை மறுமணம் செய்யாது தனது உயிராக எண்ணி வளர்த்து வந்தார் தந்தை ஆறுமுகம். இவளும் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பது போல் அவர் சொல்லுக்கு அடங்கியே வளர்ந்தாள். தகப்பன் என்ன சொன்னாலும் அதை தாரக மந்திரமாக ஏற்று வாழ்ந்தாள் கமலா. இளம் வயதில் பல ஆண்கள் இவளின் அழகையும் நற்பண்பையும் பார்த்து காதலில் விழுந்தார்கள்.